இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 17 வசனம் 18. நான் வெட்கப்படாமல் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் வெட்கப்படுவார்களாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம், ஜீவனுள்ள தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். ஒரு நாளும் நம்மை ஆண்டவர் வெட்கப்பட விடவே மாட்டார். உதாரணத்துக்கு எங்களுடைய ஊழியம் ஒரு சாட்சியாக உங்களுக்கு முன்பாக நிற்கிறது. பிரியமானவர்களே, கடந்து வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்க்கும்போது பல உபத்திரவங்கள், பல பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கிறோம். ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு பயங்கரமான நெருக்கங்கள், பயங்கரமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. கர்த்தரே எங்களை இப்படிப்பட்ட பாதைக்குள்ளாக நடத்தினார். தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தோம். ஆனால் இந்த ஊழியம் கர்த்தருடையது. ஊழியத்தை செய்ய அழைத்தவர் ஆண்டவர். பிரியமானவர்களே, விரோதமா எழும்பின சத்துருக்கள் கெத்தா இருந்தாங்க, நாங்க தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கர்த்தரை ஆராதித்து, கர்த்தரையே சேவித்து, கர்த்தருடைய ஊழியத்தை செய்த எங்களுடைய தலையை கர்த்தர் நிமிர பண்ணினார். விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தருடைய பயங்கரமான கிரியை ஊழியத்துல நடக்க ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலய கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. பயங்கரமான வேலைகள், காங்கிரீட் போட போகிறோம். ஒரு சவால் வந்தது, முடியவே முடியாது, எப்படி செய்வீர்கள் என்று சொல்லி சவால் விட்ட ஒரு நபர் இருந்தார். நாங்க வெட்கப்பட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த நபர் நினைத்தார். ஆனால் கர்த்தர் எங்க கூட இருக்கிறாரே, அவர் எங்களுக்கு துணையாக நின்றாரு. எந்த மனுஷன் எங்களுக்கு சவால் விட்டானோ அதே மனுஷன் வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் அன்றைக்கு எங்க தலையை நிமிர பண்ணினார். தலை நிமிர்ந்து இந்த இடத்துல ஊழியத்தை செய்யும்படியாய் கர்த்தரே எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் ஆண்டவர் கைவிட மாட்டார். அவரை நோக்கி பார்க்கிறோமே, நம்முடைய முகம் வெட்கப்படுவதில்லை. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலையோடு இருக்கிறீங்க, சத்துருக்கள் விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். வேலை பார்க்கிற ஸ்தலங்கள்ல உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்கிற நபர்கள் இருக்கிறாங்க. நீங்க வெட்கப்பட்டு போகணும் அப்படின்னு எவ்வளோ காரியங்களை செய்யறாங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தரை நீங்க உண்மையா தேடுங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணி பாருங்க.
அவர்கள் வெட்கப்படுவார்கள், உங்க தலையோ நிமிரும். உங்க குடும்பத்துல நிச்சயமாய் உங்களை கர்த்தர் சாட்சியாக நிறுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நாங்க வெட்கப்படலப்பா. எங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ணினீரே. எவ்வளவோ பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் வந்த போதிலும் கர்த்தருடைய கரம் மாத்திரம் எங்களோடு கூட இருந்து தாங்கி நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. தேவ பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி கவலையோடு இருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தை செய்வீராகப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய தெய்வத்தின் சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும். தேவைகளை சந்திங்க. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை காண கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நீங்க நம்புனீங்கன்னா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.